இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி வந்து மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம், ஒரு ஆற்றல், ஒரு தைரியம், ஒரு வேகம், இதெல்லாம் நிறைந்தவங்க இந்த மேசராசி என்பர்கள். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி அப்படின்னா 12 ராசிகள்லேயே அந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப நம்பிக்கையானவங்க. மற்ற ராசிகளை விட ரொம்ப நம்பிக்கையானவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே வெளிப்படையாக பேச தெரிஞ்சவங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகம். ரொம்ப நம்பிக்கையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவாங்க. அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்தளவுக்கு திறமையாக செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போர் குணம், கொஞ்சம் எல்லாத்தையும் செய்யணும், போராடி போராடி அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. 12 ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கிறதுனால தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம்லாம் இதில் இவங்களுக்குன்னு தேடி வரும். இவங்க பெரும்பாலும் சிவப்பு நிற ஆடைகள் அணியிறது, மற்றவங்களுக்கு கூட ஒரு சிவப்பு நிற வஸ்திரத்தை தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். அதேமாதிரி வீடு கூட இவங்களுக்கு கிழக்கு திசை வீடாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு மருத்துவ தொழில், இராணுவம் சார்ந்த தொழில், விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம், அதே மாதிரி பிஸ்னஸே ஓன் பிஸ்னஸாக பண்ணாங்கன்னா நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம்லாம் இந்த மேச ராசியில் அடங்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கருங்காலி மாலையும் ஒன்றும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை ஒரிஜினல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய ஆக்டர்ஸ் எங்ககிட்ட வாங்கி பயன்பட்டுருக்காங்க. நீங்களும் இதை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ராசி. அதனால் நீங்கள் வந்து கருங்காலி மாலை அணிஞ்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. இங்கே வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதே நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா 2025 முடிந்து 2026 தொடங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் என்பதனால இந்த மாதங்கள் வந்து ஒரு தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆன்மீக ரீதியாக பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதத்தை சொல்லப்படுது. அதனால தான் நிறைய பெரும்பாலான வழிபாட்டு தலங்களில் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3 மணிக்கே கோயிலெல்லாம் ஓப்பன் பண்ணி பெரும்பாலான பக்தர்கள் வந்து இந்த மாலை வேளையில் கோயிலுக்கு சென்று வழிபடுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். முடிந்தால் நீங்களும் போய் இந்த மார்கழி மாதத்தில் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். சில முக்கிய நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதே மாதிரி 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஒரு திறமையான ராசி அப்படின்னா இந்த மேஷ ராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாத தொடக்கத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேஷராசி என்பர்கள் பார்த்துருக்கலாம். குரு பகவான் மிதுன ராசியில வக்கரத்தில் இருக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில இருக்கிறார். புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சூரியன் செவ்வாய் தனுசு ராசியிலும் இருக்காங்க. சனி ராகு கும்ப ராசியில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். நிறைய சிக்கல்கள், நிறைய இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உறவினர்களுக்கிடையே நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் இந்த மார்கழி மாதத்தில் வலம் வர போறீங்க. இந்த மாதத்தில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை வழியில் கூட ஏதாவது நன்மை தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு செல்வந்தர் ஆகுவீங்க. இதுநாள் வரையிலும் ஏதாவது ஒரு செலவு, வீண் செலவு, வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப திறமையாக செயல்பட்டு அதிர்ஷ்ட கதவை திறக்க அதிர்ஷ்டத்தை அப்படியே தட்டி எழுப்ப போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய சாதகமான பலன்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உற்சாகத்தோடு வள வருவீங்க.
எல்லாருக்கிட்டையுமே அன்பாக வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி அவங்களும் ரிட்டன் உங்களுக்கு அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. தெளிவாக ஒவ்வொரு விஷயத்துலையும் திட்டமிடுவீங்க. இந்த இழுபறியாக இருந்த காரியத்தெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வரன் தேடிட்டே இருப்பீங்க. ஆனால் வரன் வந்து டக்குன்னு அமையாமல் கொஞ்சம் இழுபறியாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சுபகாரியத்தில் இருந்த அந்த தடை எல்லாமே விலகக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல செய்தி உங்களுடைய வீடு தேடி வரும். வாழ்க்கை துணையின் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயமோ அல்லது வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களோ இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று அமர இருக்கிறார். ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுலாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். குறிப்பாக இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். ஏன்னா செவ்வாய் சூரியனுடைய இணைவு தேவையில்லாத சின்ன சின்ன சங்கடங்களையும் மனக்குழப்பத்தையும் கொஞ்சம் உண்டு பண்ணும். அதனால் ஆன்மீகத்தில் உங்களுடைய மனம் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக அதிகமாக இந்த மனதில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் தெளிவாக பேசுவீங்க. இந்த சிக்கலான மனநிலை இருந்ததுலேயே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். பொதுவாகவே மேசராசி என்பவர்கள் ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடோடு இருப்பீங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் இன்னும் அதிகமான ஈடுபாடோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த மனதில் இருக்கிற குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனதில் போட்டு நிறைய குழப்பிட்டு இருப்பீங்க. ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, ஏன் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனநிலை நிறைய விஷயத்த மனதில் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. அந்த மனநிலை கொஞ்சம் மாறணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடோடு கொஞ்சம் இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் முடிந்த அளவுக்கு இந்த மேசராசி என்பர்கள் தலையிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு வரும். ஆனால் அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கணும், நல்ல ஒரு அற்புதமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி என்பர்கள் செய்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கருங்காலி மாலை வந்து அனுப்பப்படும். உங்களுடைய அட்ரஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் வந்து கொஞ்சம் கால் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த நம்பர்லேருந்து சொல்லுவாங்க. இந்த மேசராசி என்பர்கள் கருங்காலி மாலை அணியிறது ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அடிக்கடி வரும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகணும்னா இந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் உள்ள இந்த கருங்காலி மாலை அணியிறது நீங்கள் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.